ஆந்திராவில் கைது செய்யப்பட்ட அல் உம்மா பயங்கரவாதி கோவை, ஈரோடு, மூணார் சென்று வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்துவதற்கு சதி திட்டம் தீட்டப்பட்டதா? விசாரணையில் மர்ம முடிச்சு அவிழ்க்கப்படுமா?
தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு சதிச்செயலில் ஈடுபட்டு 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்து வந்தவர் நாகூரைச் சேர்ந்த அபுபக்கர் சித்திக். அல்உம்மா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த இவருடன் சேர்ந்து மேலப்பாளையத்தைச் சேர்ந்த முகமது அலி என்பவரும் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். ஆந்திராவில் அடையாளத்தை மாற்றி பதுங்கியிருந்தவர்களை கோவை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் இரு பயங்கரவாதிகளையும் கோவைக்கு அழைத்து வந்து சிறையில் அடைத்தனர். இவர்களில் அபுபக்கர் சித்திக் பல்வேறு தீவிரவாத செயல்களுக்கு மூளையாக இருந்துள்ளார். போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில் போன்ற பயங்கரவாதிகளுக்கு வழிகாட்டியாக இருந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் 1995ஆம் ஆண்டு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் இந்து முன்னணி அலுவலகத்தில் வெடிகுண்டு வைத்த வழக்கு, 2011இல் மதுரை திருமங்கலம் சாலையில் பாஜக மூத்த தலைவர் அத்வானியின் ரத யாத்திரை செல்லும் வழியில் வெடிகுண்டு வைத்த வழக்கு, 2013இல் பெங்களூருவில் உள்ள பாஜக அலுவலகத்தில் வெடிகுண்டு வைத்த வழக்கு என இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் ஆந்திராவில் பதுங்கியிருந்த அபுபக்கர் சித்திக் மற்றும் முகமது அலியும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் பதுங்கியிருந்த வீடுகளிலிருந்து பார்சல் குண்டு, வெடிபொருட்கள், டைமர்கள் உள்ளிட்டவற்றை ஆந்திர போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனிடையே கைது செய்யப்பட்ட அபுபக்கர் சித்திக்கிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளன. அப்போது தலைமறைவாக இருந்த காலகட்டத்தில் கோவை, ஈரோடு, மூணாறு, குஜராத், மும்பை உள்ளிட்ட இடங்களுக்கு அடிக்கடி அபுபக்கர் சித்திக் சென்று வந்துள்ளார். அந்த பயணத்தில் பலரையும் சந்தித்து பேசியிருப்பதும் அம்பலமாகியுள்ளது. இதனால் பயங்கரவாதி அபுபக்கர் சித்திக் யாரையெல்லாம் சந்தித்து பேசியுள்ளார், இளைஞர்களை மூளைச்சலவை செய்து பயங்கரவாதிகளின் பக்கம் திருப்பியுள்ளாரா என்பது குறித்தும் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இதனிடையே 1998 கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் 28 ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த டெய்லர் ராஜா என்பவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இவரை காவலில் எடுத்து விசாரிக்க கோவை 5வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். இவரையும் காவலில் எடுத்து விசாரிக்கும் போது தலைமறைவு காலத்தில் வேறு ஏதேனும் சதிச் செயலில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்தும் தெரிய வரும். அபுபக்கர் சித்திக் அடிக்கடி கோவை, ஈரோடுக்கு வந்து சென்றதால் ஏதேனும் சதிச் செயலுக்கு திட்டமிட்டாரா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.